Thiruppavai Pasuram ஐந்து. Maayanai mannu வடமதுரை மைந்தனை தூய பெருநீர் யமுனைத் துறைவனை ஆயர் குலத்தினில் தோன்றும் அணிவிளக்கை தாயை குடல் விளக்கம் செய்த தாமோதரனை தூயோமாய் வந்து நாம் தூமலர் தூவித் தொழுது வாயினால் பாடி மனதினால் சிந்திக்க போய பிழையும் புகுதருவான் நின்றனவும் தீயினில் தூசாகும் செப்பேலோர் எம்பாவாய்.
Thiruppavai ஐந்து. பொருள்: வியப்புக்குரிய செயல்களை செய்பவனும் பகவானும் மதுராபுரியில் அவதரித்தவனும் தூய்மையான நீரைக் கொண்ட யமுனை நதிக்கரையில் விளையாடி மகிழ்ந்தவனும் ஆயர் குலத்தில் பிறந்த அழகிய மணிவிளக்கே, தேவகி தாயாரின் வயிற்றுக்கு பெருமை சேர்த்தவனும் அவன் சேஷ்டை தாங்காமல் யசோதா தாய் அவன் இடுப்பில் கயிற்றால் கட்ட அந்த அழுத்தத்தினால் ஏற்பட்ட தழும்பினை உடைய கண்ணனை காண தூய்மையாக நீராடி மணம் வீசும் மலர்களைக் கொண்டு புறப்படுவோம். அவனை மனதில் நிறுத்தி அவனது புகழ் பாடினால் மட்டுமே போதும், செய்த பாவங்கள் அனைத்தும் தீயினுள் புகுந்த தூசி போல் மறைந்துவிடும்.
மாயனை மன்னு வடமதுரை மைந்தனை மாயனை மன்னு வடமதுரை மைந்தனை தூய பெருநீர் யமுனை துறைவனை ஆயர் குலத்தினில் தோன்றும் அணி விளக்கை தாயை கூடல் விளக்கம் செய்த தாமோதரனை தூயோமாய் வந்து நாம் தூமலர் தூவி தொழுது வாயினால் பாடி மனத்தினால் சிந்திக்க போய பிழையும் புகுதருவான் நின்றனவும் தீயினில் தூசாகும் சேப்பேலோரம் பாவாய். ஆ.